குழந்தைங்களுக்கு வந்து ஒரு சங்கடையாவது வெள்ளாட்டு பால் நம்ம கொடுக்கணும்.
ஆ.
நானும் வந்து வெள்ளாட்டு பால் தான், அதனால தான் முடியே எனக்கு அதிகம்.
ஆ.
குழந்தைங்க 3 மாதம் உழைச்சோன்னா வருஷத்தில் எப்படி பார்த்தாலும் 50 ரூபா இருக்குது.
ஆ. ஆ.
நாங்கள் அதாவது கிலோ வந்து 380 ரூபா.
ஆ.
அப்போ வந்து மெட்ராஸில் வேலை இருந்தேன். அப்புறம் கம்ப்யூட்டர் போட்ட உடனே இங்கிலீஷ் தெரியல.
ஆ.
உங்கள் தாத்தாவெல்லாம் வச்சுருந்தார் வெள்ளாட்டு. ஹலோ
எத்தனை வருஷமாக ஆடு மேய்க்கிறீங்க?
ஆடா, இப்போ சமயத்தில் வந்து என்ன ஒரு 3 வருஷம், அது 3 வருஷமாக தான்.
ஆ. 3 வருஷமாக ஆடு மேய்க்கிறீங்களா?
அப்போ வந்து மெட்ராஸில் வேலை இருந்தேன்.
சரிங்க.
அப்புறம் அது கம்பெனி மூடிட்டாங்க.
ஓகேங்க.
அதை விட்டு அப்புறம் இங்கே வந்து கேசரிஸில் வேலை செஞ்சேன்.
ஆ.
அங்கே ஒரு 15 வருஷம் வேலை செஞ்சேன்.
சரிங்க.
அப்புறம் கம்ப்யூட்டர் போட்ட உடனே இங்கிலீஷ் தெரியல.
ஆ.
அப்புறம் வந்துட்டு அப்புறம் அங்கேயும் இங்கேயும் வேலைக்கு வெளியில் வேலைக்கு போயிருந்தேன், தங்கல் வேலைக்கு.
ஆ.
அதை போடாமல் ஏதோ பண்ணிவிட்டு தான் அப்புறம் ஆடு வாங்கி
ஆ. சரி சரி. இப்போ இது லாபம் இருக்குங்களா?
என்ன இருக்குது.
ஆ, லாபம் இருக்குல்ல. இப்போ எத்தனை ஆடு இப்போ வச்சுருக்கிறீங்க?
இப்போ பெராடு வந்து 4 தான் கன்று இருக்குது, மறுப்பு ஒரு 3,
ஆ. ஆ.
அப்புறம் குட்டிங்க ஒரு 4 இருக்குது. இப்போ இன்னும் 2 போடும்.
ஆ, எத்தனை மாதத்துக்கு குட்டி போடுது இது?
5 மாதம்.
5 மாதத்துக்கு? 5 மாதம் எத்தனை குட்டி போடும்?
5 மாதம் ஒரு குட்டி தான். இதெல்லாம் போன ட்ரிப்பில் இது ரெட்டை குட்டி.